யூகேயினுடைய பட்ஜெட் வெளியாக போகிறது. அக்டோபர் மாதம் யூகேயினுடைய அரசியல்ல மிக முக்கியமான ஒரு மாதமாக பார்க்கப்பட போகிறது. இதற்கிடையில ஒர்க்கர்ஸுக்கான தொழிலாளர்களுக்கு சாதகமான சட்டங்களாக இருக்கக்கூடிய ஒர்க்கர்ஸ் ரைட் பில் பாஸ் ஆக போகிறது அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக பிரித்தானியாவில் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக இருந்த சட்டம் அல்லது சட்ட மாற்றங்கள் எதுவும் ஏற்படுத்தப்படாமல் நீண்ட காலமாக வழக்கில் இருந்த பல சட்டங்கள் மாற்றப்படுகிறது. பிரித்தானியாவில் தொழில் புரியும் அத்தனை பேருக்கும் நன்மை பயக்கக்கூடிய ஒரு விடயமாக இது மாறியிருக்கிறது. இது சம்பந்தமான பல விசாரணைகள் அல்லது பல கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்ட போதிலும் இதனை முன்னெடுப்பது அப்படின்ற ஒரு முடிவுக்கு பிரித்தானிய அரசாங்கம் வந்திருக்கிறது. லேபர் கட்சியினுடைய நூறு நாள் வேலை திட்டத்தில மிக முக்கியமான இடத்தை பெற்றிருந்த தொழிலாளர்களுக்கான சாதகமான சட்டங்கள் அப்படின்றது பிரித்தானியாவில் மிகுந்த வரவேற்பை பெற்றிருக்கு அப்படின்றதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக நம்ம சேனல்ல வீடியோக்கள் பார்த்துட்டு வாரீங்க, அதற்கு மிக்க நன்றி. முதல் தடவையா பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்தும் இந்த சேனல்ல வர வீடியோக்களை பாருங்க. முக்கியமான தகவல்கள், புதிய செய்திகள், புதிய அப்டேட்டுகள் அத்தனையையும் பிரித்தானியாவில் வாழ்ற மக்களுக்கு பயன்படக்கூடிய தகவல்களை வந்து உடனுக்குடன் அறியத்தார ஒரு சேனலாக இந்த சேனல் இருக்கிறது. இனி வரும் காலங்களிலையும் இருக்கும். கொரோனாவுக்கு பிறகு இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்றது ஒரு விதமாக நலிவடைந்து பல நாடுகளையும் பல நிறுவனங்களும் மறுபடியும் பணியாளர்களை தங்களுடைய ஆபீஸுக்கு வரவழைக்கிற ஒரு சிஸ்டம் இருக்கிறது. குறிப்பாக இந்தியாவில் கூட இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோமை முற்றாக முடித்து மறுபடியும் ரிட்டர்ன் டு ஆஃபீஸ் பாலிசி அப்படின்ற பாலிசி மூலமாக ஆபீஸுக்கு கொண்டு வரும் ஒரு திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. யூகேயை பொறுத்தவரையில இந்த திட்டம் இரண்டு நாட்கள் அல்லது வாரத்திற்கு மூன்று நாட்கள் அப்படின்ற அடிப்படையில ஒர்க் ஃப்ரம் ஆஃபீஸும் அறிமுகப்படுத்தப்பட்டு கொண்டிருந்தது. இதற்கு ஒரு தீர்வாக லேபர் கட்சி மிக முக்கியமான ஒரு சட்டத்தை வெளியிடுகிறார்கள். ஒரு எம்ப்ளாயி அவருக்கு தேவை என்ற பட்சத்துல ஒரு நிறுவனத்திடம் ரிக்வெஸ்ட் செய்தால் சரியான காரணங்கள் இல்லாமல் அவருடைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ரிக்வெஸ்டை நிராகரிக்க முடியாது அப்படின்ற ஒரு சட்டம் அறிமுகப்படுத்தப்படுகிறது. இந்த சட்டம் யாருக்கு மிகவும் உதவி செய்ய போகிறது அப்படின்னு சொன்னா பிள்ளைகளை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பேரண்ட்ஸுக்கு மிகுந்த உபயோகமான ஒரு சட்டமாக இருக்கிறது. ஒரு கஸ்டமரை மீட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, இல்லை வெளியே போக வேண்டிய அவசியம் கிடையாது. சேல்ஸ் போன்ற மக்களை சந்திக்க வேண்டிய தொழில்கள் இல்லாதவர்கள், அதாவது கணினியை மையமாக வைத்து ரிமோட்டாவும் என்னால் இந்த ஒர்க் பண்ண முடியும் அப்படின்ற விஷயத்த உங்களால ஜஸ்டிஃபை பண்ணக்கூடிய மாதிரியாக இருந்தால் உங்களுடைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ரிக்வெஸ்ட்டை உங்களுடைய கம்பெனி நிராகரிக்க முடியாது அப்படின்ற ஒரு சட்டம் வெளியாகி இருக்கிறது. இது முக்கியமாகவே பலத்த வரவேற்பை மக்கள் மத்தியில பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே நான்கு நாட்கள் வேலை, மூன்று நாட்கள் ஓய்வு அப்படின்ற ஒரு திட்டம் பரீட்சார்த்த ரீதியில யூகேல இருந்துட்டு இருக்குது. இது சாத்தியமானாலும் எவ்வளவு தூரம் அது மக்களுக்கு நன்மையானதாக இருக்குமோ அதே அளவுக்கு ஒரு விடயமாக இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் இருக்க போகிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது.
இதுல மிக முக்கியமாக ஆராயப்படக்கூடிய இன்னும் ஒரு விடயம், இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோமை நம்ம வந்து ப்ரொமோட் பண்றது மூலமாக சூழல் மாசை கட்டுப்படுத்த முடியும். அதிவேக நெடுஞ்சாலைகள்லையும் சரி, உள்ள இருக்கிற ரோட்ஸ்லையும் சரி அதிகமான டிராஃபிக் இப்போ இருந்துட்டு இருக்கு. குறிப்பாக லண்டன் பகுதிகளில் புதிதாக இந்த அண்டர்பாஸ்கள் அல்லது பாலங்கள் போடப்படுற வேலைகள் நடந்து கொண்டிருக்கு அப்படின்ற காரணத்தினாலேயும் பலவிதமான முறையில இந்த டிராஃபிக் பிளாக் இருக்கு அப்படின்றதுனால ஒர்க் ஃப்ரம் ஹோமை என்கரேஜ் பண்றது மூலமாக இந்த டிராஃபிக்கையும் பீக் ஹவர்ஸ்ல குறைக்கலாம் அப்படின்ற ஒரு திட்டமும் இதற்கு பின்னால இருக்கு அப்படின்றது மிக முக்கியமாக குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. இதுவரை காலமும் அரசாங்கம் வழங்குகிற ஸ்டாட்டுரி சிக் பே அப்படின்னு சொல்லக்கூடிய எஸ்எஸ்பிக்கு ஒரு மினிமம் வேஜ் எடுக்க வேண்டும் அப்படின்ற கட்டாயம் இருந்தது. அந்த கட்டாயத்தை யூகேனுடைய லேபர் கட்சி முற்றாக தகர்த்திருக்கிறது. இனிமேல் உங்களுடைய சம்பளம் எதுவாக இருந்தாலும், உங்களுடைய ஸ்டேட்டஸ் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு அரசாங்கம் வழங்கக்கூடிய எஸ்எஸ்பி என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு நோய் ஏற்படும் போது, ஒரு சிக்காக இருக்கும்போது உங்களுக்கான அரசாங்கத்தினுடைய கொடுப்பனவு கிடைக்கப்பெறும் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இது இந்த திட்டங்கள்ல மிக முக்கியமான ஒரு அறிவிப்பாகவும் பார்க்கப்படுகிறது. உங்கள பலருக்கு தெரியுமோ தெரியாது, சில நிறுவனங்களை பொறுத்தவரையில அவங்க ஒரு எம்ப்ளாயியை ஹயர் பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த எம்ப்ளாயிக்கான ஒரு சம்பளத்தை அவர்கள் கொடுப்பது கிடையாது. ஆன் கால் பேசிஸ் அப்படின்ற மாதிரி ஒரு கம்பெனிக்கு ஒரு எம்ப்ளாயி எடுத்து உங்களுக்கான வேலை வந்தால் மட்டும் அந்த வேலைக்காக நாங்க பே பண்ணுவோம், அப்படி இல்லைன்னா நீங்க ஒர்க் பண்ண முடியாது, உங்களுக்கான வேலை வந்தா மட்டும்தான் நீங்க வேலை செய்யணும் அப்படின்ற முறையில பலர் யூகேல வேலை செஞ்சுட்டு வராங்க. இது ஊழியர்களுடைய தனி மனித உரிமையில கை வைக்கிறதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி லேபர் கட்சி கடந்த சில வருடங்களாகவே குற்றம் சாட்டி கொண்டிருந்தது. இதற்கு ஜீரோ ஹவர்ஸ் கண்ட்ராக்ட் அப்படின்ற ஒரு பேர் சொல்லுவாங்க. இந்த கண்ட்ராக்டின் மூலமாக வேலை செய்தால் மட்டும் உங்களுக்கு காசு அப்படின்ற ஒரு விஷயம் இருந்து வந்தது. இதற்கு பின்னால் இருக்கிற மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த குறிப்பிட்ட எம்ப்ளாயி நாள் முழுதும் அவைலபிளாக இருப்பார், ஆனா அவர் வேலை செய்தால் மட்டும்தான் அவருக்கான சம்பளம் போகும் அப்படின்ற ஒரு திட்டம் இருந்து வந்தது. இதனையும் லேபர் கட்சி முற்றாக நிராகரிப்பதாக சொல்லியிருக்கிறது. இந்த சட்டம் இனிமேல் செல்லாது அப்படின்றதும், குறிப்பிட்ட ஒரு மணுத்தியாலங்கள் கண்ட்ராக்டில் இடப்பட வேண்டும், அந்த மணுத்தியாலங்களுக்கான, அதாவது இந்த எம்ப்ளாயி அவைலபிளாக இருக்கக்கூடிய மணத்தியாலங்களுக்கான கட்டணம் அவருக்கு வழங்கப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு சட்டம் அறிமுகப்படுத்தப்பட போகிறது. இன்னும் மிக முக்கியமாக மட்டுப்படுத்தப்பட்ட ஒர்க் ஹவர்ஸும் அறிமுகப்படுத்தப்பட போகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. பெரும்பாலான நிறுவனங்கள் அவர்களுக்கு எந்த ஒரு மட்டும் இல்லாமல் அதிகமான மணித்தியாலங்களை தன்னுடைய எம்ப்ளாயிக்கு அவருடைய விருப்பத்துக்கு மாறாக கொடுக்கிற ஒரு சிஸ்டம் இருக்கு. இதன் காரணமாக அந்த மணித்தியாலங்களை மட்டுப்படுத்துவதன் மூலம் கட்டாயமாக ஒருவர் இத்தனை மணித்தியாலங்கள் தான் வேலை செய்யலாம் அப்படின்ற ஒரு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட போகிறது. அதற்கு மேலாக அந்த ஊழியர் கருதினால், அவர் விரும்பினால் மாத்திரமே அவருக்கு மேலதிக மணித்தியாலங்கள் வேலைக்கு அமர்த்த முடியும். அந்த மேலதிக மணித்தியாலங்களுக்கும் அதிகப்படியான சம்பளம் கொடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு சட்டமும் அறிமுகப்படுத்தப்படுகிறது.
இந்த சூப்பர் மார்க்கெட்ஸ்லையும் சரி, இல்லை கால் சென்டர் ஐடியில் வேலை செய்கிறவங்களுக்கும் சரி இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, ஒரு ஷிஃப்ட் அவங்களுக்காக அலோகேட் பண்ணப்பட்டது அப்படின்னும் போது அந்த ஷிஃப்ட் எந்த ஒரு முன்னறிவித்தலும் இல்லாமல் கேன்சல் செய்யப்படலாம், அல்லது அந்த குறிப்பிட்ட நாளிலேயே அவர்களுடைய ஷிஃப்ட் கேன்சல் செய்யப்படலாம். குறிப்பாக இந்த கேர் செக்டர்ல இருக்கிறவங்களுக்கும் இது அதிகமாக நடக்கும். இருபத்தி நான்கு மணித்தியால வேலைகளில் இருப்பவர்களுக்கு இது வெகுவாக நடக்கிற ஒன்றாக இருக்கும். இனிமேல் கடைசி மூமெண்ட்ல உங்களுடைய வேலை ரத்து செய்யப்படுகிறது, உங்களுக்கான ஒரு கால் கேன்சல் செய்யப்படுகிறது அப்படின்னும் போது அந்த நிறுவனம் கம்பன்சேஷனாக நஷ்ட ஈடாக பணம் கொடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு சட்டமும் வந்திருக்கிறது. உங்களுடைய தனிப்பட்ட திட்டங்களை நீங்க தீட்டியிருப்பீங்க, இந்த வேலை காரணமாக அதை நீங்க பிட் போட்டிருப்பீங்க, இல்ல அதுல இருந்து ஒரு பிரேக் எடுத்திருப்பீங்க. அப்படியான சந்தர்ப்பங்கள்ல இந்த விஷயங்கள் கேன்சல் ஆகுது அப்படின்றது உங்களுடைய பிழை கிடையாது அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கான ஒரு கொடுப்பனவை நிறுவனங்கள் வழங்க வேண்டும் அப்படின்ற ஒரு சட்டமும் இந்த சட்டத்தின் மூலமாக பாஸ் ஆக இருக்கிறது. கர்ப்பிணி தாய்மார்களுக்கும் புதிதாக பிள்ளை பெற்ற தாய்மார்களுக்கும் மிக முக்கியமான சாதகமான சட்டங்கள் வெளிவரப்போவதாக இருக்கிறது. அதில் மிக முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னா, ஒரு மெட்டர்னிட்டி லீவ் முடிஞ்சதுக்கு பிறகு, பிள்ளை பேற்றுக்கு பிறகு ஒரு தாய் மறுபடியும் தொழிலுக்கு திரும்பி இருந்தார் அப்படின்னு சொன்னா அடுத்த ஆறு மாதங்களுக்குள் அவரை எந்த ஒரு காரணத்திற்காகவும் நீக்க முடியாது அப்படின்ற ஒரு சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது. இதற்கு பின்னால இருந்த ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, மெட்டர்னிட்டி லீவ்ல இருந்து வந்ததுக்கு பிறகு இவங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, இவங்களுக்கான ஒரு நாலேஜ் கேப் இருக்கு, இல்லை இவங்களுடைய பிள்ளையை பார்க்க வேண்டிய இது இருக்கிறது, அல்லது பிள்ளை பேற்றுக்கு பிறகான அவங்களுடைய மூட் ஸ்விங், அவங்களுடைய அந்த சைக்காலஜிக்கல் பிரச்சனைகள் காரணமாக எங்களுடைய நிறுவனங்கள்ல பிரச்சனை வருது அப்படின்ற பல குற்றச்சாட்டுகளின் பேர்ல புதிதாக பிள்ளை பெற்றவர்கள் அல்லது புதிய தாய்மார்கள் வேலையிலிருந்து நீக்கப்படுற விடயங்கள் யூகேல அதிகமாக நடந்து வந்தது. அதற்கு தீர்வாக ஒரு விடயத்தை இப்போது அரசாங்கம் அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். பிள்ளை பேற்றின் பிறகு வார தாய்மார்களுக்கு அடுத்த ஆறு மாதங்களுக்குள் வேலையை விட்டு எந்த காரணம் கொண்டும் நீக்க முடியாது அப்படின்ற ஒரு திட்டம் வந்திருக்கிறது. ஒருவேளை அவர்களுக்கு நீக்க வேண்டுமாக இருந்தால் கூட ஆறு மாதங்களுக்கான சம்பளம் கொடுத்து விட்டு அவர்களை நீக்கலாம் அப்படின்ற ஒரு சட்டம் பாஸ் ஆக போகிறது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ப்ரொபேஷன் பீரியட் அல்லது கண்ட்ராக்ட் பீரியட் இதையெல்லாம் தாண்டி முதல் நாள்ல இருந்தே எந்த ஒரு காரணமும் இல்லாமல் ஒரு எம்ப்ளாயியை நீக்க முடியாது அப்படின்ற ஒரு சட்டம் வந்திருக்கிறது. இந்த சட்டத்தின் மூலமாக இதுவரை காலமும் இருந்த இரண்டு வருடத்திற்குள்ள உங்களை நீக்கிறதுக்கு ஒரு கம்பெனிக்கு சரியான காரணங்கள் தேவையில்லை அப்படின்ற சட்டம் முற்றுமுழுதாக தகர்த்தெறியப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக ஒரு எம்ப்ளாயி ஒரு கம்பெனிக்கு வருவாராக இருந்தால் முதல் நாள்ல இருந்தே அவருக்கான உரிமைகள் காக்கப்படுகிறது. அவர் காரணம் இல்லாமல் அல்லது ஒரு தனி நபருடைய விருப்பு வெறுப்பு காரணமாகவோ வெளியேற்றப்பட முடியாது. ஒருவேளை அவர் வெளியேற்றப்பட வேண்டும் அப்படின்னு சொன்னா அதற்கான சரியான காரணங்கள், அவர் ஏன் இந்த ஜாபுக்கு தகுதி இல்லாதவர், இவரை ஹையர் பண்ணியதற்கான காரணங்கள் என்ன அப்படின்ற பல விடயங்கள் ஆராயப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது.
இதை எல்லாத்தையுமே கண்காணிக்கிறதுக்காகவும் ஊழியர்கள் தங்களுடைய கம்ப்ளைண்ட்களை செய்யறதுக்காகவும் ஃபேர்வே ஏஜென்சி அப்படின்ற ஒரு நிறுவனமும் யூகேல ஸ்தாபிக்கப்பட இருக்க போகிறது. எப்படி சிட்டிசன்ஸ் அட்வைஸ் இருக்கோ அதே மாதிரியாக இப்படியான ஒரு நிறுவனம் மூலமாக உங்களுக்கு, அதாவது எம்ப்ளாயிக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்படும் போது உடனடியாக உதவி தேடக்கூடிய ஒரு நிறுவனமும் ஆரம்பிக்கப்பட போகிறது அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் லேபர் கட்சி அறிவிக்கிறது. ஹாஸ்பிட்டாலிட்டி துறையில் வேலை செய்பவர்களுக்கு டிப்ஸ்களாக பணம் வழங்கப்படும் போது அந்த பணத்தினுடைய ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை நிறுவனங்கள் பெற்றுக்கொள்வது அப்படின்றது இனிமேல் செல்லாது. அந்த பணம் முற்று முழுதாக அந்த சேவையில் ஈடுபட்ட ஊழியருக்கே செல்ல வேண்டும் அப்படின்ற ஒரு சட்டமும் இயற்றப்பட்டிருக்கிறது. இப்படியான பலவிதமான சட்டங்கள் இயற்றப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் வாரம் இந்த சட்டங்கள் அத்தனையும் அமுலாக போகிறது அப்படின்ற ஒரு அறிவிப்பை பிரித்தானிய அரசாங்கம் வழங்குகிறது. இந்த அக்டோபர் மாதம் பட்ஜெட் வெளியிடப்பட போகிறது. இன்னும் பல சட்டங்கள்ல மாற்றங்கள் ஏற்பட போகிறது. அது சம்பந்தமான விடயங்களை அப்படியான சட்டங்கள் அறிவிக்கப்பட்ட உடனேயே உங்களுக்கு வீடியோ வடிவில் தொகுத்து தரத்துக்கு தயாராக இருக்கிறேன். முதல் தடவையா வீடியோ பாக்குறீங்க அப்படின்னாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலோ மறக்காம இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள் செய்திகளோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.